மருந்து மாத்திரை இல்லாமல் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த டிப்ஸ். வணக்கம். சர்க்கரை நோயை முழுமையாக குணப்படுத்த முடியாது என்றாலும் சில செயல்களால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும் என்கிறது ஆராய்ச்சிகள். நீரிழிவு நோயிலிருந்து விடுபட நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் இதோ. நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டால் நீரிழிவு நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபடலாம். இல்லையெனில் உங்கள் நீரிழிவு நோயை இன்சுலினிலிருந்து மாத்திரைகளுக்கு மாற்றலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நீங்கள் அதிக எடையுடன் இருந்தால் எடையை குறைப்பது மிகவும் முக்கியம். அதிக எடையுடன் இருப்பது நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. இது குறித்து சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு மருத்துவ ஆய்வில் தன் உடலில் ஏழு சதவீதம் உடல் எடையை குறைத்தால் கண்டிப்பாக சர்க்கரை அளவை குறைக்க உதவும். இதை உடற்பயிற்சி மற்றும் டயட் மூலம் செய்யலாம். உடல் எடையை குறைப்பதன் மூலம் நீரிழிவு நோயின் தொடக்கத்தை தடுக்கலாம் அல்லது தாமதப்படுத்தலாம். இரண்டாவதாக, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த பச்சை காய்கறிகள் நிறைந்த சாலட் உதவும். வெங்காயம், புரோக்கோலி, கீரை மற்றும் முட்டைக்கோஸ் ஆகியவை நீரிழிவு நோய்க்கு உகந்த காய்கறிகளாகும். ஏனெனில் அவற்றில் மாவுச்சத்து குறைவாக உள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சாப்பிட வேண்டிய பழங்கள்: apple, cherry, orange, strawberry, raspberry, அவுரிநெல்லி, மாதுளை, பேரிக்காய். பழங்களில் மாம்பழம், வாழைப்பழம், சப்போட்டா, திராட்சை பழங்களை விட்டுவிடுங்கள். மூன்றாவதாக, நீங்கள் தினமும் யோகா செய்ய வேண்டும். கட்டுப்படுத்த தினமும் யோகா செய்வது உதவும். யோகா ஆசனங்கள் மற்றும் பிராணாயாமங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இது இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்தி உடலின் முக்கிய உறுப்புகளை சிறப்பாக செயல்பட உதவுகிறது. யோகா செய்வதால் கிடைக்கும் நன்மைகள்: குளுக்கோஸ் அளவை சமமாக வைக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும். நான்காவது விஷயம் என்னவென்றால் அது கட்டாயமாகும். தினமும் முப்பத்தைந்து நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்தால் உடலின் ஆற்றலை அதிகரிக்கவும் செய்யலாம். தினசரி எட்டாயிரத்து இருநூறு முதல் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடப்பது sugar, இரத்த அழுத்தம் போன்ற நோய் பாதிப்புகளை குறைக்கும். நடைப்பயிற்சிதான் நம் உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உடற்பயிற்சியாகும். எனவே நீங்கள் தினமும் காலை மற்றும் மாலை என இருவேளையும் முப்பது நிமிடம் நடந்து வந்தாலே போதும். நீங்கள் எதிர்பார்த்தாத அளவிற்கு பல நன்மைகள் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஆய்வில் சாப்பிட்ட பிறகு முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்தால் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவு குறையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் முப்பது நிமிடங்கள் மட்டுமன்றி சில நிமிடங்கள் நடந்தால் கூட உடலில் பல நன்மைகள் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சாப்பிட்ட பிறகு மட்டுமன்றி அதிக நேரம் உட்கார்ந்திருந்தாலும் அதிக நேர ஓய்விற்கு பின்னரும் செய்யலாம்.
ஐந்தாவது, மன அழுத்தத்தை குறைப்பதும் மிக முக்கியம். மன அழுத்தம் உங்கள் சர்க்கரை அளவை அதிகரிக்கிறது. நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போதெல்லாம் உங்கள் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் சர்க்கரை அளவு அதிகரித்தால் மன அழுத்தத்தை குறைக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நல்ல தூக்கமும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆறாவது, தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது நீரிழிவு அசிட்டோசிஸ் தடுக்கும். தினசரி எட்டு முதல் பன்னிரண்டு டம்ளர் வரை தண்ணீர் குடிப்பது பாதுகாப்பானது. நீரிழிவு நோயாளிகளுக்கு தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் முக்கியம். உடல் முழுவதும் குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் போக்குவரத்தை எளிதாக்குவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் நன்கு நீரேற்றம் உதவுகிறது. சீரான இடைவெளியில் சர்க்கரை அளவு பரிசோதனை செய்வது நல்லது. மருந்துகள் தவிர்க்காமல் எடுப்பது பாதுகாப்பானது. மருந்துகள் சுயமாக மாற்றாமல் மருத்துவரின் ஆலோசனையுடன் மாற்றுங்கள். நீரிழிவு குறித்த எந்த அறிகுறிகளையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். மருத்துவரின் ஆலோசனையை முறையாக பெற்று உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றுவதன் மூலம் நீண்ட காலம் பக்க விளைவுகளை தடுக்கலாம். இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைக்கலாம். வணக்கம், மீண்டும் மற்ற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.